எங்கள் வீட்டில் இவருக்கு கொஞ்சம் மவுஸ் கூட. ஏன்னா தோசை இட்லி எல்லாமே இதில் இந்த மாவில் தான் செய்கிறது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சமாக இருக்கக்கூடிய மாவில் வந்து குழி பணியாரம் ஊற்றுனா இது கொஞ்சம் சாப்பிட்டுட்டு உம் அப்படிங்கிற சவுண்டு வரும். அதில் மெயினாக சாய் குட்டிகிட்ட இருந்து தான் வரும். நாளைக்கு முன்னால் தோசை இட்லி இதே மாவில் தான் பண்ணியிருப்பேன். ஆனால் அதுக்கு இந்த ஊ சவுண்டெல்லாம் வராது. இவருக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷலாக ஊ அப்படிங்கிற சவுண்டெல்லாம் வரும் எங்கள் வீட்டில். குழி பணியாரத்துக்கு இந்த கார சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதனால் கார சட்னி தான் இன்றைக்கி வச்சுருந்தேன். வீடியோ எடுத்துகிட்டே போவானா, அவனை பின்னால் நான் வீடியோ எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். அதனால் அதுதான் பண்ணிட்டு இருந்தோம். குட்டியம்மாவுக்கு வந்து இப்போ தான் பல்லு முளைச்சிருக்கு, லைட்டாக பல்லு வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால் வந்து அவங்களுக்கு இன்றைக்கி வந்து பால் கொழுக்கட்டையும் அப்புறம் வந்து பிடி கொழுக்கட்டையும் வந்து செஞ்சு சாமிக்கு வச்சுட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் போல் பிடி கொழுக்கட்டையும் பால் கொழுக்கட்டையும் பண்ணியிருந்து. அவளுக்கு லேட்டாகி தான் பல்லு முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. சாய்க்கு இந்த டைம்லலாம் வந்து மேல் நாடியில் ஒரு பல்லும் கீழ் நாடியில் ரெண்டு பல்லுமே ஃபுல்லாகவே முளைக்கவே செஞ்சிடுச்சு. அவளுக்கு இப்போ தான் கீழ் நாடியில் ஒரு பல்லு மட்டும்தான் வந்திருக்கு. ஆனால் சாய்க்கு வளரும் போது ரெண்டாக சேர்ந்து தான் வந்துச்சு. இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு பல்லாக தான் வரவே செஞ்சுருக்கு.